ஆனால் எல்லோரும் பீகாரை போல பீகாரை போல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நமது முதலமைச்சரை பொறுத்த மட்டும் எப்பொழுதும் பீகாரை பார், டெல்லியை பார், பம்பாயை பார்னே சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் யாரும் தமிழ்நாட்டை பார்க்கறதே இல்லை. நம்ம முதலமைச்சர் தமிழ்நாட்டில் என்ன நடக்குங்கிறதே பார்க்கறது இல்லை. ஆனால் பீகாரில் 65 போலி வாக்காளர்கள் இருந்தாங்க. அதில் 30 லட்சம் பேர் இறந்து போனாங்க. இதை தான் சேர்த்துருக்கிறோம். அது மட்டும் இல்லை, எப்பெல்லாமே நம்ம முதலமைச்சருக்கு ஒரு பயம், இப்போ தேர்தல் வந்துக்கிறதுனால ஒரு தோல்வி பயம் இன்னைக்கு வந்துருக்கு. சாரை பொறுத்த மட்டும் நமக்கு முதல்ல தெரியக்கூடியது அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சாரு தான் எல்லாருக்குமே தெரியும். அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அந்த இரவு நேரத்தில் ஒரு பெண்ணை கூட்டிட்டு போய் அவங்க சார் பேசுறாங்கன்னு சொன்னாங்க. நீங்க முதல்ல சாருன்னு சொன்னாலும் அந்த சாரான்னு நான் நினைச்சேன். அதுதான் ஸ்பெஷல் இன்டென்ஷன் ரிவீல்ஸ்ன்னு பார்த்து ரெண்டாவது புரிஞ்சுக்கிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2017 RK நகர் சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் நடந்துச்சு. அப்ப நம்ம மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க, அதிகமாக வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு. ஆனா இவர்களுக்கு வேண்டும் என்றால் ஒன்றும் வேண்டாம் என்றால் ஒன்றும் சொல்லக்கூடிய நமது முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்தில் இன்னைக்கு தோல்வி பயத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் 10 முறை சேர்க்கப்பட்டிருக்கிறது. மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் 2004 நடைபெற்றிருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் பார்த்து பயத்தில் இருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள்.
குரு பூஜைக்கு வந்து ஒரு ஓபிஎஸும் செங்கோட்டையனும் ஒரே வாகனத்துல பயணிக்கிறாங்க. தேர்தல் நெருங்கி வருது. ஒருங்கிணைந்த அதிமுக பாஜக கூட்டணி தேர்தல் களத்தை சந்திக்குது.
இல்லை, அது நண்பர்கள், பழைய நண்பர்கள் போகும்போது ஒரே காரில் போறதுல வந்து
அப்படி இல்லை, ஒரு பக்கம் இபிஎஸும் புஸ்ஸி ஆனந்தும் ஒரே விமானத்துல வராங்க.
ஆமாம்,
ஒரு பக்கம் ஓபிஎஸ் செங்கோட்டையன் டிடிவி ஒரே கார்ல பயணிக்கிறாங்க. அரசியல் மாற்றங்கள் வேற வேற மாதிரி போய்க்கு இருக்கா?
அது தனித்தனி விமானம் போக முடியாதுல்ல, அதனால ஒரே விமானத்தில் வந்திருப்பாங்க.
நகராட்சி பணி நியமனம்
அதில் நிறைய முறைகேடு நடந்திருக்கு. அது ஏற்கனவே இடி விசாரிச்சுட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால விசாரணை முடிஞ்ச பிறகு அதை பற்றி கருத்து சொல்லலாம்.
பாஜக வந்து பழிவாங்கும் செயலால தான் வந்து இந்த இடி ரெய்டு எல்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு தமிழகத்தில் சொல்லி சொல்றாங்க. செல்வ பெருந்தகை சொல்லி.
அதாவது இடி அது ஒரு தனிப்பட்ட அங்கீகாரம் உள்ள ஒரு அமைப்பு, தேர்தல் ஆணையம் ஒரு தனிப்பட்ட அங்கீகாரம் உள்ள அமைப்பு. இது ரெண்டுமே அரசாங்கத்துக்கு தொடர்பு இல்லாது. இது அவங்களுக்கு முதல்ல தெரியணும், மக்களுக்கும் அதை புரியணும். அதனால மீடியா மூலம் அவங்களுக்கெல்லாம் தெரிவிப்பது என்பது, இடி தனி அமைப்பு, தேர்தல் ஆணையம் தனி அமைப்பு. அவங்க அவரவர்கள் வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்.
இந்த குற்றச்சாட்டுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காரா அமைச்சர் தரப்பு?
2ஆம் தேதி நடைபெற உள்ள
அவங்க தரப்புல இருந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இடி வந்து விளக்கம் கொடுத்திருக்கு.
ஆமாம், இடி அவருடைய வேலை செஞ்சிருக்கு, அமைச்சர் விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. அது ஏற்றுக்கொண்டு அது ஒரு இறுதியாக முடிவெடுக்க வேண்டியது நீதிமன்றம் தான் இறுதியான முடிவெடுக்கும்.
பாஜகவோட தமிழக வெற்றி கழகம் வந்து இணைக்க கூட்டணி
இதை சேர்த்துக்கலாம்னு சொல்லி தனியார் தொலைக்காட்சி அமித்ஷாவோட கேட்டபோது வந்து எதிர்கட்சிகள் அனைத்தையும் ஒன்றிணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
யார் சொல்லியிருக்காங்க?
அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு. எப்படி பாருங்க?
அதாவது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மக்கள் விரோத அரசு. இப்போ 4.5 வருஷம் முடிஞ்சு 5 வருஷம் வரப்போகுது, முடிய போகுது. சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு. அவங்க ஆட்சி பொறுப்பு ஏற்கும்போது என்ன சொன்னாங்க? ஆட்சி பொறுப்பு ஏற்கும்போது மின் கட்டணத்தை பொறுத்தவரை 2 மாதம் இருப்பதை ஒரு மாதம் ஒரு முறை நாங்கள் மின் கட்டணம் ரீடிங் எடுப்போம்னு சொன்னாங்க. முதலமைச்சர் செஞ்சாங்களா? இது வரைக்கும் செய்யலை. வந்த உடனே முதல் கையெழுத்து நீட்டு தேர்வுக்கு போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. நீட்டு தேர்வை இப்ப மறந்துட்டாங்க. இப்ப அடுத்த தேர்தல் வேலையில இருக்கிறாங்க. நீட்டு வந்தவுடன் முதல் கையெழுத்து, முதலமைச்சர் பதவி ஏற்றவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வை ரத்து செய்வோம். ஆனா அவங்களுக்கு தெரியும் நீட்டு தேர்வு ரத்து செய்ய முடியாதுங்கிறது தெரியும். ஏன்னா காங்கிரஸ் அவங்க கூட்டணி ஆட்சியில் இருக்கும்போது தான் நீட்டு தேர்வு வந்தது. தெரியாது, வர முடியாது, செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சும் பொய்ய சொல்றதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பழக்கமா இருக்கு. நீட்டு தேர்வு சொன்னா மகளிர் உரிமை தொகைன்னு சொன்னாங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரைக்கும் கொடுக்கல. அது பிறகு தகுதி வாய்ந்த பெண்களுக்கு தான் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. பெண்களுக்கு, குடும்ப பெண்களுக்கு என்ன தகுதி திமுக வச்சிருக்குங்கிறது தெரியல. ஆனா திமுக பொறுத்த மட்டும் ஆ. ராசாவா இருந்தாலும் முன்னாள் அமைச்சர்களா இருந்தாலும் பெண்களை எவ்வளவு கேவலமாக பேசுறாங்கிறது அதையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது. தகுதி வாய்ந்த பெண்கள்னாங்க. பிற உரிமை தொகையில 2 வருஷம் கழிச்சு கொடுத்தாங்க. இன்னும் நம்ம துணை முதலமைச்சர் அவர்கள் பேசும்போது இன்னும் அடுத்த விடுபட்டவர்களுக்கு கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. விடுபட போவது தமிழகத்துடைய ஆட்சி தான் விடுபடமே தவிர வேற ஒன்றும் கிடையாது.